என் செல்ல குழந்தையே, உன் வராகி அம்மா இன்று உன் இல்லத்திற்கே வந்து அமர்ந்து விட்டேன். இன்று இந்த பஞ்சமி நாளில் நான் உன் இல்லத்திலிருந்து உனக்கு நல்லதை நடத்த வேண்டும் என்று நான் வந்திருக்கின்றேன். இந்த நாளில் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை என்னை நீ தவிர்த்து நஷ்டப்பட்டு விடாதே. அம்மா சொல்வதற்கு ஒரு காரணம் உண்டு. நஷ்டம் இதனால் தான் வரப்போகிறதா தாயே? வேறு எதனாலும் எனக்கு வாழ்க்கையில் நஷ்டமில்லையா என்று நீ கேட்கலாம். என் குழந்தையே, நஷ்டம் என்பது என்ன தெரியுமா? நடக்கப் போவது நல்லது என்று தெரிந்த பிறகும் அந்த விஷயத்தை நாம் பெறாமல் நம்முடைய கவனம் வேறு எங்காவது சென்று விடுவதுதான். உன்னுடைய உழைப்புக்கும் உன்னுடைய முயற்சிக்கும் எத்தனை எத்தனையோ பலன்கள் கிடைக்க வேண்டி இருக்கும் பொழுது அதையெல்லாம் பெற்றுக்கொள்ளாமல் நீ விட்டு விடுவதுதான். உன்னை சுற்றி இந்த வாழ்க்கையில் உனக்கான எத்தனையோ நன்மைகளும் உனக்கான எத்தனையோ சந்தோஷங்களும் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் நீயோ எப்பொழுதும் கஷ்டம், கண்ணீர், கவலை என்று சொல்லிக்கொண்டு வருகின்ற நல்ல விஷயங்களை கூட வேண்டாம் என்று உதறி தள்ளிவிட்டு சென்று கொண்டிருக்கின்றாய். எப்பொழுது எல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கையில் சந்தோஷங்கள் நிரந்தரமாக இருக்கின்றதோ அப்பொழுது எல்லாம் நீ மறந்துவிட்ட ஒவ்வொரு விஷயங்களையும் மீண்டும் உனதாக்கிக் கொள்ள முயற்சிகளை செய்ய வேண்டும். என் பிள்ளையே, இத்தனை நாள் உழைப்பும் இத்தனை நாள் முயற்சியும் நீ வீணாகி போகும்படி ஒரு பொழுதும் நடந்து கொள்ளக்கூடாது. நமக்கு யாரும் இல்லை, நம் வாழ்க்கையில் நமக்கு உதவி செய்திட எதுவும் இல்லை என்று சொன்ன உனக்கு உன் தாயானவள் இருக்கிறேன் என்று ஒவ்வொரு முறையும் நினைவுபடுத்தி கொண்டிருக்கின்றேன். சரி, நான் சொல்கின்ற வார்த்தைகளில் உனக்கு நம்பிக்கை இல்லாமல் போகலாம் அல்லவா? அதனால்தான் இன்று இந்த வராகி உன் இல்லத்தில் அமர்ந்து நடத்தக்கூடிய பல விஷயங்களை நீ என்னவென்று கண்கூடாக காணப்போகின்றாய். உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கின்றது என்பதனை என் குழந்தை சரியாக நீ உணரப்போகின்ற நேரம் உனக்கு வந்துவிட்டது. எல்லா நேரமும் நாம் ஆசைப்பட்டது எல்லாம் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கும் என்பதனை பற்றி யோசித்து நீ முழுமையான நம்பிக்கையோடு முன்னேறுகின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை கிடைத்தே தீரும். நீ மிகப்பெரிய சந்தோஷங்களை எல்லாம் நிறைவாக பெற்றுக்கொள்ள முடியும். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு வெற்றியை நீ நிச்சயமாக உன் தாயானவள் என்னிடத்தில் இருந்து நிறைவாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. யார் வேண்டுமானாலும் உன்னை ஒதுக்கலாம், யார் வேண்டுமானாலும் உன்னை காயப்படுத்தலாம். ஆனால் உன் தாயானவள் நான் ஒருபோதும் உன்னை காயப்படுத்த மாட்டேன். நான் மனதளவில் எப்பொழுதும் உன்னோடு தான் இருந்து கொண்டிருக்கின்றேன். எந்த இடத்திலிருந்து எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் என்னை நீ அழைத்தாலும் அந்த இடத்திற்கு நான் உன்னை தேடி ஓடோடி வருவேன் என்பதனை முதலில் நீ நினைவில் வைத்துக்கொள். என் பிள்ளையே, நமக்கு பிரச்சனைகள் வரும்பொழுதெல்லாம் நாம் முதலில் இந்த மனிதர்களிடத்திலிருந்து உதவிகளை எதிர்பார்த்து நின்றோம். எப்பொழுது இவையெல்லாம் உண்மையில் நமக்கு கிடைக்காது, இவர்கள் நல்ல மனதோடு நமக்கு எதையுமே செய்யவில்லை, எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நம்மை அவமானப்படுத்தத்தான் துடித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டாயோ அப்பொழுதே உனக்கு ஒரு விஷயம் புரிந்துவிட்டது. தெய்வமன்றி நமக்கு யாரும் துணை இல்லை என்று. இந்த தெய்வம் நம்மை கைவிட்டு விட்டால் நமக்கு வாழ்க்கையில் எதுவுமே இல்லை என்று. அப்பேற்பட்ட என் குழந்தையின் மனதுக்கு இந்த வராகி எப்பொழுதுமே நல்ல விஷயங்களை நடத்தி கொடுப்பாள் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு உறுதி செய்கின்ற உன்னுடைய வெற்றியினை நீ ஒருபொழுதும் இழந்து விடாதே. பஞ்சமி நாட்களில் அம்மா உன்னை தேடி உன் இல்லத்திற்கு வரும்பொழுதெல்லாம் அதை நீ எப்படி ஏற்றுக்கொள்கிறாய், என்ன மனநிலையோடு பார்க்கிறாய் என்பதனை பொறுத்து மேலும் மேலும் உனக்கு சந்தோஷம் தொடர்ந்து வரும். என் பிள்ளையே, அம்மா ஒவ்வொரு முறையும் சொல்கின்றேன், சந்தோஷம் வெளியில் எங்கும் சென்றுவிடவில்லை. உனக்கான சந்தோஷத்தை யாரும் பறிக்கவும் இல்லை. அந்த சந்தோஷம் உனக்குள் தான் இருக்கின்றது. நீயாகத்தான் முயற்சி செய்து அதனை வெளிக்கொண்டு வர வேண்டும். என்ன சொன்னாலும் அறியாத குழந்தை அல்ல நீ. என்ன நடந்தாலும் அதற்கென மனம் புரியாத பிள்ளை அல்ல நீ. உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் சரி, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அதையெல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னுடையதாக மாற்றிக்கொள்ள நீ எப்பொழுதுமே தயாராக இருந்து விட்டால் போதும். நடக்கின்ற அத்தனை விஷயங்களும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும். எப்பொழுதும் இந்த வராகியின் அன்பு உன்னை தொடர்ந்து வரும். என்னை நம்பியிருக்கின்ற என் பிள்ளை எப்பொழுதும் வாழ்க்கையில் தான் ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் சாதித்து விடுவதோடு மட்டுமல்லாமல் தான் எதிர்பார்க்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் சர்வ நிச்சயமாக நீ என்னவென்று என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். ஒவ்வொரு முறையும் உனக்கு ஒவ்வொரு விஷயத்தில் தெளிவை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். எப்பொழுது என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்பதனை நான் உனக்கு உணர்த்தி கொண்டுதான் இருக்கின்றேன். நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் நான் உனக்கு என்ன தருகிறேன் என்பதனையும் என் குழந்தை நீ நிஜமாக ஏற்றுக்கொள்வாய். எப்பேற்பட்ட விஷயங்களுக்கும் நாம் இருந்து நாம் நாமாக உன் வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் உணர வேண்டும். நமக்கென்ன யாரும் உதவி செய்ய வரப்போவது கிடையாது. நமக்கான வெற்றியை நாம் யாருக்கும் பகிர்ந்து கொடுக்கப் போவதும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த மனிதர்களிடத்திலிருந்து எதையும் நீ எதிர்பார்க்கவும் கூடாது என்பதனை முதலில் புரிந்து கொள். எதிர்பார்ப்புகள் இருந்தால் வாழ்க்கையில் அவமானங்கள் நிச்சயமாக தேடி வரத்தான் செய்யும். கண்ணீர் துளிகளும் அங்கு அதிகமாக இருக்கத்தான் செய்யும். நான் இருந்து உனக்கு நடத்துவது எல்லாவற்றையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ளும் பொழுது மேலும் மேலும் உனக்கான நன்மைகள் உன்னை தேடி வரும். உனக்கான நம்பிக்கை இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக உன்னை தொடர்ந்து வரும். உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து உனக்காக என்றும் என்றென்றும் நான் உன்னை தொடர்ந்து வருவதை நீ புரிந்து கொண்டு எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை நீ மீட்டெடுக்க துணிந்து வந்துவிட்டால் போதும். நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை உன்னால் நிச்சயமாக உணர்ந்து கொள்ள முடியும். உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களுமே எப்பொழுதும் உன்னை வழிநடத்த வேண்டும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய வெற்றிகளை உன் வாழ்க்கையில் குவிக்க வேண்டும். உன்னை எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் ஒரு உதவியை தராமல் உதறினார்களோ அவர்களுக்கான உதவியை நீ செய்து கொடுக்கின்ற நிலை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் வரும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொன்றையும் நீ சரியாக உணர்ந்து நீ எப்பொழுதுமே தெளிவான மனநிலையோடு இருக்கும் பொழுது என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, அந்த இடத்தில் நீ நீயாக வாழ கற்றுக்கொண்டாலே போதும். வேறு யாராலும் உன்னை அசைத்து பார்த்துவிட முடியாது. என் பிள்ளையே, நீ கொண்ட தெய்வம் உனக்கு துணையாக இருக்கின்ற தெய்வம் இந்த வராகி. எத்தனை அன்பு கொண்டவளோ அத்தனை கோபமும் கொண்டவள். உனக்கு நல்லது நடத்தி கொடுக்க யார் முன் வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள எப்படி அம்மா முன் வருகின்றேனோ அதுபோல உனக்கு கெடுதலை நினைக்கின்றவர்களையும் நான் ஒரு கை பார்த்து விடுவேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நான் இருந்து ஒரு விஷயத்தை உனக்கு செய்யும் பொழுது, நான் இருந்து ஒரு விஷயத்தை உனக்கு நடத்தும் பொழுது, அதிலிருந்து நீ என்னவெல்லாம் பெற வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதையெல்லாம் சர்வ நிச்சயமாக நீ உறுதியாக பெற்றுக்கொள்கிறாய் என்பதனை முதலில் மறந்து விடாதே. நான் தருவது அத்தனையும் உனக்கு தன்னம்பிக்கையினுடைய உச்சம். நீ நினைத்தால் மட்டும்தான் இங்கு எதுவும் சாத்தியம் என்று நான் சொல்கின்றேன். என் குழந்தையே, அடுத்தவர்களை நினைத்து நினைத்து வாழ்க்கையில் வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உனக்கான நம்பிக்கையையும் உனக்கான மனநிறைவையும் நான் கொடுக்கும் பொழுது தேவையில்லாத சிந்தனைகளும் தேவையில்லாத எண்ணங்களும் ஒரு பொழுதும் உன்னை தவிர்த்து விடக்கூடாது. இவையெல்லாம் ஒரு பொழுதும் உன்னை காயப்படுத்திவிடக்கூடாது. நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான். உன்னை தேடி வந்த மனிதர்கள் எல்லாம் அவர்களை பற்றிய உண்மையை உனக்கு எடுத்துரைக்கத்தான் வந்திருக்கிறார்கள் என்பதனை புரிந்து கொள். இது போன்ற ஒரு இக்கட்டான நிலை வரவில்லை என்றால் இவர்கள் யாரென்று கடைசி வரையிலும் உனக்கு தெரியாமல் போயிருக்கும் அல்லவா? நீ உதவி என்று கேட்கப் போய் இவர்களின் உண்மையான முகம் உனக்கு வெளிப்பட்டிருக்கின்றது. அதுபோல என் குழந்தையே, நீ எவ்வளவுதான் நன்றாக பேசிக்கொண்டிருந்தாலும் இவர்கள்தான் நமக்கு வாழ்க்கையில் எந்த நிலையிலும் உடனிருப்பார்கள் என்று யாரோடு நீ பயணம் தொடர்ந்தாலும் பணம் என்ற ஒன்று இடையில் வராத வரை மட்டும்தான் அது நல்லபடியாக தொடர்ந்து செல்லும். என்றாவது ஒரு நாள் கஷ்டம் என்று பணத்தை கேட்டுப்பார், அன்று தெரியும் அவர்களின் உண்மையான சுயரூபம் என்னவென்று. ஒரு மனிதனினுடைய சுயரூபத்தை இப்பொழுதெல்லாம் பணம்தான் வெளிச்சம் போட்டு காட்டுகின்றது. யார் யார் எப்படிப்பட்டவர்கள், இவர்களின் மனநிலையில் என்ன இருக்கிறது என்பதனை எல்லாம் இந்த பணம்தான் இப்பொழுது வெளிச்சம் போட்டு காட்டிக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் எல்லா விஷயங்களையும் மாற்றங்களை கொண்டு பல திருப்பங்களை கண்டு நீ நல்லபடியாக முன்னேறி சென்று கொண்டே இருப்பதற்கான முதன்மையான படியாகும். என் பிள்ளையே, இதுவெல்லாம் ஒரு விதமான சோதனைகள்தான். நீ ஒரு பிரச்சனையை கண்டவுடன் தயங்கி விடுவாயா, அந்த இடத்தில் அப்படியே நின்று விடுவாயா என்பதற்கான சோதனைகள். இதையும் கடந்து நீ முன்னேறி செல்லும் பொழுது இந்த வாழ்க்கையிலும் அத்தனையையும் நீ பெற்றுக்கொள்வாய் என்பதனை நீ புரிந்துவிட வேண்டும்.
எல்லாவற்றையும் தாண்டி நீ எதையும் பெற வேண்டும் என்று நினைக்கின்ற உன்னுடைய மனது நீ கேட்டதை விட சிறப்பாக அத்தனை விஷயங்களையும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகியினுடைய அன்பினால் உன் வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கு நல்லது மட்டுமே நடந்து கொண்டிருக்கின்றது. எந்த நேரத்தில் எதையெல்லாம் நாம் கைவிட்டோம், எந்த நேரத்தில் எதுவெல்லாம் நம்மை விட்டு சென்றது என்று நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல், நல்ல விஷயங்கள் எதையும் உனக்குள் இருந்து வெளியே எடுத்து விடாமல், நல்லபடியாக இந்த வாழ்க்கையில் நீ ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைத்து கொண்டே இரு. எந்த இடத்தில் உனக்கு சறுக்கல்கள் வருமோ அந்த இடத்தில்தான் இந்த வராகி உனக்கு கை கொடுப்பாள் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். எப்பொழுதுமே தெய்வம் நமக்கு உதவி செய்யும் என்று எண்ணுவதை விட நீயாக எல்லா விஷயங்களையும் சரியாக செய்து கொண்டிருந்தால் தானாகவே தெய்வம் அதற்கு ஒத்துழைப்பு கொடுக்கும் என்பதனை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கான வெற்றியை உறுதி செய்கின்ற நேரம். உன்னோடு நான் இருந்து நான் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலுமே சில ரகசியங்கள் மறைந்துதான் கிடக்கின்றது. அது என்ன தெரியுமா? என் குழந்தையே, நீ என் மீது கொண்ட பக்திதான் அத்தனைக்கும் காரணம். நீ எந்த விஷயங்களையும் யாரிடமும் சொல்லாத பொழுதும் கூட உன் தாயானவள் என்னிடத்தில் நீ ஒளிவு மறைவில்லாமல் சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். இந்த ஒளிவு மறைவில்லாமல் இருக்கின்றவள் மனதில் எப்பொழுதும் கள்ள கபடம் இருக்காது. யாரையும் அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்காது. யார் வாழ்க்கையையும் கெடுக்க வேண்டும் என்கின்ற உணர்வு இருக்காது. நமக்கு நாமே அத்தனை உதவிகளையும் செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். எந்த நிலையிலும் யாரையும் காயப்படுத்தி அதனால் வரக்கூடிய சந்தோஷம் நிலையானது அல்ல என்பதும் என் பிள்ளைக்கு தெரிய வந்தது. இனிமேல் இதுவெல்லாம் உன் வாழ்க்கையாக மாற வேண்டும் என்றால் நீ யாரையும் கண்ணீர் சிந்த விடாமல், யாருடைய வாழ்க்கையிலும் எந்த விஷயங்களையும் நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல், நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்கும் இனி இந்த சூழ்நிலைகளை உனக்கு ஒரு நல்லபடியாக உருவாக்கி கொடுப்பதற்கும் தான் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இந்த வராகி உன் இல்லத்திற்கு வந்து அமர்ந்த இந்த நாளை நீ நல்லபடியாக தொடங்க வேண்டும். நான் இருந்து ஆட்சி செய்கின்ற ஒரு இல்லத்தில் நிச்சயமாக நான் நல்லதை நடத்தி கொடுக்காமல் அங்கிருந்து வெளியேற மாட்டேன். என்னை நம்பிய உனக்கு நான் நடத்தி கொடுப்பது நிச்சயம். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.